வணக்கம், Dindigul real estate. வாங்க இடத்த பார்ப்போம். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி. செம்பட்டி N H சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தார் ரோட்டு உள்ள ஒரு கிராமத்தை ஒட்டி மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. bypass அருகில் இருக்கக்கூடிய இடம் தான் இது. மொத்தம் எழுபது சென்ட்டு. எழுபது சென்ட்டுக்கு வந்து தனியாக பத்திரம் பட்டா எல்லாமே இருக்குது. இதில் வந்து பருத்தி, சோளம், அதுபோக வந்து மாட்டுக்கு தேவையான புல் போன்றவை பயிரிட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து எந்த விவசாயம் வேணால் இந்த இடத்துல பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா பக்கத்தில் தென்னை மரமெல்லாம் வந்து அருமையாக வளர்ந்துருக்கு. அதே மாதிரி பந்தல் கொடி வியா இது போட்டிருக்காங்க, பீர்க்கங்காய் போட்டிருக்கிறாங்க, புடலங்காய் போட்டிருக்கிறாங்க பின்னாடி. அருமையான நிலம் இது. இந்த நிலத்துக்கு வந்து தண்ணீர் வந்து நாலு நாளுக்கு ஒரு நாள் முழுவதும் தண்ணீர் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் போயிட்டுருக்கு. அந்த நாலு நாள் நான்கு நான்கு பேருக்கு கிடையாது, ஒருத்தருக்கு நான்கு நாள் பங்கு, இதுக்கு ஒரு பங்கு. அதாவது நாலு நாளுக்கு ஒரு பங்கு உங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய ஸ்டோரேஜை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா அன்றாட தண்ணி பாய்ச்சலாம். இல்லைன்னா நாலு நாள் தண்ணி பாய்ச்சக்கூடிய எந்த விவசாயம் பண்ணலாம். இன்னொன்று, இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறனால இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வீடு கட்டி அருமையாக குடியிருக்கலாம். இதை தாண்டி நீங்கள் பார்க்குறீங்க ஜம்மங்கி சோளம்லாம் விதைச்சிருக்கு. ஒம்பது டு ஒம்போதரை லட்ச ரூபாய்க்குள்ளே அமைஞ்சிரும். அருமையான from house போடுறதுக்கு நல்ல இடம் தான் இது. இன்னொன்று வந்து சுற்றியும் வீடுகள் வந்து இருக்கக்கூடிய கிராமம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்க்கணும்னா நீங்கள் எங்களை அழைக்கலாம். மேற்கொண்டு அழைப்பு வந்து கிடைக்கலன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இது போன்ற நிலம் இடம் சம்பந்தமான தகவல்களை பெற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.